ஆஹ் டெய்லிக்கும் ஒரு வண்டி வாங்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, பணம் எக்கச்சக்கமா இருக்கு. ஏய் லேபர் இந்தா பத்தாயிரம் வச்சுக்க.
என்ன ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், ஜாலியா இருக்கேன்.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். ஒரு முழு கோழி அப்படியே வெட்டி அப்படியே போக சாப்பிட்டு வந்தேன்.
ஆ, என்ன ப்ரோ செழிப்பா இருக்கீங்க?
அப்ப இன்னும் ரெண்டு என்ன என்ன பண்றது, நேத்து ஒரு பிஎம்டபிள்யூ பைக் எடுத்தேன்.
வண்டி, சட்டை, பேண்ட்டு, வாட்சு.
அந்த பைக் அப்படியே அங்கேயே விட்டு வந்துட்டேன் வேணான்ட்டு.
ஆ ம்
சரி இப்ப இந்த பைக் இப்ப இங்க வரும்போது எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பண்றது, பணம் எக்கச்சக்கமா இருக்கு, பாக்கெட் இல்ல அவ்வளவு பணம்.
ஆ பணம் பணங்கிறீங்க, சுருக்கு போய் வச்சு சுத்திட்டு இருக்கீங்க.
சுருக்கு பைக் கூட பணம் இருக்கு, சும்மா நினைச்சுக்காதீங்க.
ஆ
இதுதான் ஏ டூ த்ரீ ரம்மி. இந்த ரம்மி ஆப் விளையாண்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது கோடி டு முப்பது கோடி சம்பாதிக்கலாம். நீங்க டெய்லிக்கும் ஒரு பைக்கு, டெய்லிக்கும் ஒரு கார், டெய்லிக்கும் ஒரு கப்பல், டெய்லிக்கும் ஒரு வீடு, டெய்லிக்கும் ஒரு பொண்ணு, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். செம்மையா என்ஜாய் பண்றதுக்கு எல்லா தகுதியுமே வந்து இந்த கேம்ல இருக்கு.
இதுக்கு பேர் என்ன? லொட லொட லொட
இதுதான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். இது சொல்லக்கூடாது, அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனா?
ஏன்னா வெளியே சொன்னோம்னா அந்த ஆப் வந்து நல்லா ப்ரமோட் ஆகாது. இந்த ஆப் ப்ரமோட் ஆச்சு, நல்லா போய் சம்பாதிக்கிறோம். ஆனா அவங்க சம்பாதிப்பாங்க, நான் சம்பாதிப்பேன். அவங்க வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு பிரபல தொழிலதிபர் தூக்கு போட்டு தற்கொலை. காரணம் ஐம்பது லட்சம் கடன் தொல்லை. எதனால்? ரம்மி ஆப்பால் அப்படின்னு போடுவாங்க. நீ ஏதாவது சொல்லு, நீ எதையாவது சொல்லு.
ஃபோன் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
போன் வந்து ரம்மி ஆப்.